நீங்கள் வந்து கலப்பை இயக்கத்தோட அந்த கட்சியோட நிர்வாகி. வரப்போகிற இருபது இருபத்தாறு இருபது இருபத்தாறில் சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் நீங்கள் போட்டி போடுறதுக்கு அங்கே உள்ளவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அது அது சம்மந்தமாக போஸ்ட்லாம் அடித்து விட்றாங்க, எனக்கு தெரியும். நீங்கள் எந்த கூட்டணியில் ட்ராவல் பண்ணுவீங்க?
அண்ணன் கேட்ட கேள்வி கண்டிப்பான நியாயமான கேள்வி, உண்மையான கேள்வி. எனக்கும் அதே மாதிரி சினிமாவில் பெரிய ஆளாக வரணுன்ன மாதிரி அரசியலுக்குள்ளே நான் அந்த பொது பொது விஷயங்களை நான் தலையிட்டு நிறைய ச சவால்களை அங்கே சந்திச்சுட்டு இருக்கேன். எல்லாரு கூடயும் அனுசரணையாக போயிட்டு இருக்கேன். நான் எப்போவுமே ரொம்ப நெகட்டிவாக எங்கேயும் போக மாட்டேன். அந்த வகையில் எனக்கு அந்த மக்கள் மீது ரொம்ப அந்த மக்கள் மீதும் எனக்கு அன்பு இருக்குது. அவங்க அதை விட என் மேலே அன்பாக இருக்காங்க. நிச்சயமாக கன்னியாகுமரி தொகுதியில் நான் போட்டியிடணுங்கிறது என்னுடைய ஆவல். அது உண்மைதான். அதை நான் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கவர் எனக்கு வாய்ப்புகள் யார் மூலமாக எப்படி வருதுன்னு தெரியல. ஆனால் நிச்சயமாக கன்னியாகுமரி தொகுதியில் களம் காண்பதற்கான என்னுடைய முயற்சிகள் இருக்கும். கண்டிப்பாக நான் பொய் சொல்கிறதுக்கெல்லாம் விரும்பலை. அந்த மக்களுக்கு இன்னும் ஒரு அதிகாரம் இருந்தால் நிறைய சர்வீஸ் பண்ணலாம் இல்லையா? நியாயமான சர்வீஸுகள் அதிகமாக பண்ணலான்னு அந்த மக்களே ஆண்டு சொல்கிறாங்க. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கன்னியாகுமரி தொகுதி அது யார் எனக்கு வாய்ப்பு தந்தாலும் சரி தரலாட்டும் சரி, கண்டிப்பாக நான் அந்த தேர்தல் களம் காண்பேன்.
சார், இப்போ நீங்கள் வந்து அஹ், விஜய் ரசிகர் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, விஜய் மக்கள் இயக்கம் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க.
ம்
இப்போ நீங்களும் மக்கள் இயக்கம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
ம் ம்
ஸோ கலப்பை நான் இப்போ வந்து திமுக உங்களுக்கு ஃபுல் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க, எது பண்ணாலும் அவார்டு கொடுக்குறாங்க, ரிவார்டு கொடுக்குறாங்க.
ம்
ஸோ விஜயோட பல்சு தெரிஞ்ச ஆள் நீங்கள், சரிங்களா?
ம்
ஒருவேளை திமுக சேர்ந்து உங்களை வந்து விஜய்க்கு ஆப்போசிட்டாக நிற்க சொன்னால் நிற்பீங்களா?
இப்படி கேள்விகளை கேட்டு
இல்லை, என்ன என்னன்னா சின்ன வயசுலேருந்து ப விஜய் பல்ஸ் தெரியும், அவர் எப்படிலாம் ரிகா ரியாக்ட் பண்ணுவாருன்ட்டு, அவங்க ரசிகர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ ஒருவேளை வந்து திமுக வந்து டைரக்டாக சொல்லிட்டார், திமுக தான் நீ எதிரின்ட்டார் விஜய் சார். அப்போ வந்து அவங்க வந்து ஒரு ப்ளே பண்ணாங்கன்னா, உங்களை வச்சு ப்ளே பண்ணாங்கன்னா நீங்கள் நிற்பீங்களா? திமுக அப்போ
நிச்சயமாக ப்ளே பண்ணுறேன்னு சொல்ல முடியாது சார். என்னுடைய திறமையை புரிஞ்சுட்டு என்னுடைய அங் எனக்கு ஒரு அங்கீகாரம் யார் தந்தாலும் சரி, அங்கீகாரம் தருபவர்கள் கூட நான் களம் இறங்கி நான் களத்தை சந்திப்பேன். அது யாராக இருந்தாலும் சரி.
சார் உங்களுக்கு
போட்டியாக இருந்தாலும் பண்ணுவீங்க, விஜய்க்கு போட்டியாக கூட பண்ணுவீங்க.
யார் அப்படி நீங்கள் கேட்காதீங்க. யார் வாய்ப்பு தந்தா விஜய் ஒருவேளை தரலாம்ல.
திமுக வாய்ப்பு கொடுக்குறாங்க சார் உங்களுக்கு, விஜய்க்கு ஆப்போசிட்டா நில்லுன்ட்டு.
ஆ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் திமுக சொல்கிறீங்க, விஜய் தந்தா நான் யார் பக்கம் போகிறது?
ஆ ஓகே, அதான்
நான் விஜய் தந்தா யார் பக்கம் போகிறது?
விஜய் கூட நிற்பீங்க.
சார் உங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து பிஜேபி தரப்புல இருந்து தான் உங்களுக்கு வந்து வழங்கப்படுறதா ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கு. வேற எந்த கட்சியிலும் உங்களுக்கு தரப்படுறதா இல்லை.
அப்படியா
இப்படி ஒரு பிஜேபி வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்தா நீங்க அதை ஏத்துப்பீங்களா?
சார்? நான் பிஜேபி திமுக அண்ணா திமுகன்னு எதுவுமே சொல்லலை. எனக்கு எனக்கு அங்கீகாரம் தந்து யார் தந்தாலும் சரி அவர்களோடு நான் கைகோர்ப்பேன். என்ன மதித்து எனக்கு ஒரு அங்கீகாரம் தராங்க இல்லையா, அது யாராக இருந்தாலும், அது ரொம்ப கீழே உள்ள ஒரு சீமான் தந்தால் கூட நான் கூட போயிடுவேன். ஏன்னா எனக்குன்னு ஒரு பலம் இருக்குது அங்கே.
இல்ல பிஜேபி.